ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
முன்னோக்கி செல்வது நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு, மிகப்பெரிய ஆசீர்வாதம். நன்றிக்கு இறை நமக்கு வழி அனுப்புகிறார். ஆண்டவரின் பெயரால் நமக்கு உதவி ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய யோவான் நற்செய்தி அதிகாரம் 15. நானே உண்மையிலும் ராஜ்யத்தில் உங்களது பெண்கள் ஒருவர் உண்மையிலும் வார்த்தையில் நிலைத்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவின் பெற்றுக்கொள்ளும். இரண்டாவது.
அன்பை உருவான ஆண்டவரே, இதோ எங்களுடைய 69வது ஆண்டு திருவிழாவை ஆசீர்வதியும். அந்த திருவிழாவினுடைய மகிமையாய் அன்னையினுடைய தேர் எடுத்துச் செல்கின்ற இந்த வேளையில் எங்களுடைய பாதுகாவலராய் எங்களுடைய பாதுகாவலரை சுமந்து செல்கின்ற இந்த அழகான அதிதூதரினுடைய திருத்தேரினை ஆசீர்வதித்தருளும். இது செல்லுகின்ற இடமெல்லாம் இந்த பவனியும் எங்களுடைய ஜெபமும் பாதுகாக்கப்பட்டு மீண்டும் இந்த ஆலயத்திற்கு நாங்கள் பாதுகாப்பாய் உடன் வந்து சேர ஆசீர் தருவீராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இந்த திருத்தேரினை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்னையை பார்த்து நாம் சொல்லுவோம், அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாகிய எங்களுக்காக பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளுமாம். அம்மா செல்லுகின்ற இடம் முழுவதும் எங்களை ஆசீர்வதித்து பார்ப்போர், ஜெபிப்போர், வேண்டுவோர் அனைவர் மேலும் உம்முடைய ஆசீர்வாதம், பங்கு முழுவதும் ஆசீர்வாதம், பங்கு மக்கள், அனைத்து மக்கள், அனைத்து சமயத்தை சார்ந்த அத்தனை மக்களும் உம்முடைய தேரினை பார்க்கின்ற பொழுது அருளோடு ஆசீர்வாதத்தோடு செல்ல இந்த இரவு ஒரு அழகான அற்புதமான மகிழ்வான மனநிறைவின் இரவாக மாற்ற எங்களை எல்லாம் நீர் ஆசீர்வாத தாயே. ஆமென். கரங்களை வைத்து சொல்லுவோம், மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. தேர் செல்லும் பங்கு பேர நிர்வாக கூட கொஞ்சம் வழி நடத்துங்கள். முன்னாடி வேன் வாத்தியங்கள் முன்னாடி செல்லுங்க. நாம் செல்லுவோம். ஆங்காங்கே நம்முடைய மக்கள் எல்லோருக்கும் நம்முடைய இரவு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
வண்டி வாசல் இருக்கு, வெளியே
எல்லோரும் பங்கெடுத்து விட்டு செல்லுங்கள்.
கொஞ்சம் வெளியே எடுத்துருங்க, வண்டி எடுத்துருங்க, ரெண்டு வண்டி எடுத்துருங்க, வெளியே எடுத்துருங்க. பீட சிறுவர்கள், பீட சிறுவர்களை தொடர்ந்து குடை 12 பேர்கள் குடை பிடித்தவர்கள்.
இறை மக்கள் அனைவருடைய கவனத்திற்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு அற்புதமாக நாம் பங்கெடுப்போம். அன்னை பாருங்க, எவ்வளவு அழகா பாத்தீங்களா? மாதாவுடைய அழகே அழகு. அன்னை நாம் அழகுபடுத்த அழகுபடுத்த அன்னை நம்ம எல்லோரையும் அழகுபடுத்துகிறார். நம்முடைய பங்கின் பாதுகாவலி பாத்திமா தாய், போர்ச்சி நகரில் காட்சி கொடுத்த அந்த தாய் நம்ம எல்லோரையும் பார்க்க ஒரு அழகான வாய்ப்பு, ஆசீர்வாதம்.
குழந்தை குழந்தை குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் முன்னே வரவும். குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் முன்னே வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் அதை.
இறை மக்கள் அனைவரும் அன்னையினுடைய அழகான அற்புதமான தேரினை, நம்முடைய பங்கு தேரினை நாம் அப்படியே நாம் மகிழ்வோடு மனநிறைவோடு வீதிகளை நாம் எடுத்துச் செல்வோம். மக்கள் முன்பாக போக.
சிறப்பாக உதவி புரிகிறது.
இயேசுவில் பிரியமானவர்களே, மரியவர்களே, நம்முடைய மக்கள் இந்த பகுதியில் இருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. அன்னை நாம அழகுபடுத்தி அன்னையிடத்தில் நம்முடைய பொருட்கள் வைத்து அன்னை நாம் இருக்கக்கூடிய வீதிகளில் வலம் வரக்கூடிய அழகான நிகழ்வு. நம்முடைய பங்குடைய திருவிழாவில் நாம் இருக்கக்கூடிய பகுதியில் நம்முடைய அம்மா நம்ம எல்லாரையும் பார்க்க, சந்திக்க, நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிக்க அற்புதமான இந்த பயணத்தை, இந்த திருவிழாவினுடைய பேர் வரவை ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம். அன்னை நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக இறைவனிடத்தில் நாம் வேண்டுவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, எங்களுக்காக தாயெல்லாம் ஆரோக்கிய தாயே, அருள் நிறைந்த தாயே, ஆசீர்வதிக்கிற தாயே, உலகத்தை பார்க்கும்படியாக ஆசீர்வதிக்கிற தாயே, எங்கள் குடும்பங்களெல்லாம் ஆசீர்வதிக்கிற தாயே, எங்கள் வாழ்வு பயணங்களெல்லாம் ஆசீர்வதிக்கிற தாயே, வேந்த மரங்களை கற்று தரக்கூடிய தாயே, எங்கள் பள்ளியெல்லாம் ஆசீர்வதிக்கிற தாயே, அம்மனுக்கெல்லாம் வரமான தாயே, எங்களுக்கெல்லாம் சக்தி நிறைந்த தாயே, கண்ணுக்கு காட்சியான தாயே, புத்திக்கு மருந்தான தாயே.
ஆதி இல்லாதோனே மாதா நீ பெற்றாய். ஆவே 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 மரியா, ஆவே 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 மரியா. அருள் நிறைந்த மாதாவே ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள்ளே பேறு பெற்றாயே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அருள் நிறைந்த மாதாவே ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள்ளே பேறு பெற்றாயே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும். மாதாவே துணை நீரே உம்மை போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும். வானோர் தம்மரசே தாயே, எம் மன்றாட்டை தயவாய் கேளும். வானோர் தம்மரசே தாயே, எம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றெமை நீர் தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயே, நாம் ஓர் சாவான பாவந்தானும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயே, நாம் ஓர் சாவான பாவந்தானும். என்றேனும் செய்திடாமற் காத்து எமை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும்.
அன்னையே பாத்திமா தாயே, எங்கள் பங்கின் பாதுகாவல் நீயே. அன்னையே பாத்திமா தாயே, எங்கள் பங்கின் பாதுகாவல் நீயே. வழித்துணையும் நீயே, வசந்தமும் நீயே, வழித்துணையும் நீயே, வசந்தமும் நீயே. வந்தோம் உன் பாதம் அம்மா, சேர்ந்தோம் உன் திருவடி தாயே. மரி மரி மாமரியே, அருள் நிறை தாய் மரியே. மரி மரி மாமரியே, அருள் நிறை தாய் மரியே. ஆதாரமும் நீயே, ஆதரவும் நீயே, ஆசீர் தாருமே. அன்னையே பாத்திமா தாயே, எங்கள் பங்கின் பாதுகாவல் நீயே. அன்னையே பாத்திமா தாயே, எங்கள் பங்கின் பாதுகாவல் நீயே. போர்ச்சுக்கல் மலை மீது மழலை சிறுவருக்கு தோன்றினீரே. ஆனந்தத்துடனே அனைவரும் காணவே தேவனின் ரகசியத்தை தந்தீரே. தேகமெல்லாம் நிறைவு கொடுத்தீரே.
போர்ச்சுக்கல் மலை மீது மழலை சிறுவருக்கு தோன்றினீரே. ஆனந்தத்துடனே அனைவரும் காணவே தேவனின் ரகசியத்தை தந்தீரே. தேகமெல்லாம் நிறைவு கொடுத்தீரே. தூய ஜபமாலை அன்னை என்று மொழிந்தீரே. மரி மரி மாமரியே, அருள் நிறைத்தாய் மரியே, ஆதாரமும் நீயே ஆதரவும் நீயே ஆசீர்தாருமே. அன்னையே பாத்திமா தாயே, எங்கள் பங்கின் பாதுகாவல் நீயே. அன்னையே பாத்திமா தாயே, எங்கள் பங்கின் பாதுகாவல் நீயே. சிதறும் உலகினிலே அன்னை ஜபத்தின் மேன்மையை உரைத்தீரே. போரும் பயமும் நீங்கிடவே அன்பும் அமைதியும் அடையச் செய்தீர். எம் உள்ளமெல்லாம் கொள்ளை கொண்டீரே. சிதறும் உலகினிலே அன்னை ஜபத்தின் மேன்மை உரைத்தீரே. போரும் பயமும் நீங்கிடவே அன்பும் அமைதியும் அடையச் செய்தீர். எம் உள்ளமெல்லாம் கொள்ளை கொண்டீரே. தூய வாழ்வு வாழ்ந்திட அழைத்தீரே. மரி மரி மாமரியே, அருள் நிறைத்தாய் மரியே, ஆதாரமும் நீயே ஆதரவும் நீயே ஆசீர்தாருமே. அன்னையே பாத்திமா தாயே, எங்கள் பங்கின் பாதுகாவல் நீயே. அன்னையே பாத்திமா தாயே, எங்கள் பங்கின் பாதுகாவல் நீயே. வழித்துணையும் நீயே வசந்தமும் நீயே, வழித்துணையும் நீயே வசந்தமும் நீயே. வந்தோம் உன் பாதம் அம்மா, சேர்ந்தோம் உன் திருவடி தாயே. மரி மரி மாமரியே, அருள் நிறைத்தாய் மரியே. மரி மரி மாமரியே, அருள் நிறைத்தாய் மரியே.
ஆதாரமும் நீயே, ஆதரவும் நீயே, ஆசீர் தாருமே. அன்னையே பாத்திமா தாயே, எங்கள் பங்கின் பாதுகாவல் நீயே. அன்னையே பாத்திமா தாயே, எங்கள் பங்கின் பாதுகாவல் நீயே.